Prashant Kishor அவர் என்னமோ அவருக்கு தலைக்கு மேலே கிரீடம் வச்ச மாதிரி ஆயிடுச்சு. எவனுமே சீந்தலை, எல்லா பேரும் அடித்து துரத்திட்டான். இந்த விஜய் வந்து இவ்வளோ தூக்கி வச்ச உடனே அவருக்கு தலைக்கணம் பயங்கரமாக ஏறிடுச்சு. அதனால் அவர் என்ன சொல்கிறாரு, இன்னும் நான் விஜய்க்கு ஆலோசகராக ஒத்துக்கொள்ளவில்லை, சும்மா மீட்டிங் கூப்பிட்டாரு வந்தேங்கிற. ஆலோசகரை ஒத்துக்கொள்ளணும்னா 300 கோடி டீலு முடியலை. இப்போ stalin 350 கோடி கொடுத்தா அம்போன்னு விட்டுட்டு அங்கே போயிடுவார். stalin ஐ பயமுறுத்த தானே இங்கே வந்தார். அவர் வந்து இங்கே வந்துட்டார். வந்துட்டு என்ன சொல்கிறாரு, கிரிக்கெட்டில் வாரிசு அரசியல் வந்து இருக்கக்கூடாதான். இந்த புத்தி போன எலெக்ஷன்லேயே வந்தால் stalin உக்கு போய் வேலை பார்த்துருங்க, நான் 300 கோடி கொடுத்தோடனே சபரீசன் கூப்பிட்டு தானே உங்களை வச்சார். வாரிசு அரசியல் இருக்கக்கூடாதுன்னு அவர் நினைக்கிறாராம் அப்படின்ட்டு கிரிக்கெட்டை பற்றி பேசுகிறார். கிரிக்கெட்டில் வந்து கபில் தேவ் வாரிசுகளும் கவாஸ்கர் வாரிசுகளும் அவர்கள் மட்டுமே கிரிக்கெட் விளையாடி இருந்தால் தோனி, விராட் கோலி இவர்களெல்லாம் கிரிக்கெட் விளையாடி இருக்க முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்குறார். அதனால் அவர் இதுலேயும் வந்து வாரிசு வரக்கூடாது, அதாவது விஜயோட பையன்லாம் வருங்காலத்து வரக்கூடாதுன்னு சொல்கிறார். அப்போ stalin ஏ வாரிசு தானே. அதனால் போன தடவை புத்தி எங்கே போச்சுன்னு தெரியல. 300 கோடி கொடுத்தோன்னா அங்கே போய் வேலையை பார்த்துட்டு இங்கே வந்துட்டார். இன்னொன்று சொல்கிறார், எப்படின்னா தோனி வந்து சிஎஸ்கேக்கு எப்படி ஜெயிச்சு கொடுத்தாரோ அப்படி ஜெயிச்சு கொடுத்தது மூலம் தோனிக்கு அவ்வளோ புகழ் வந்துருச்சு. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே தோனி வந்து மிகப்பெரிய புகழ் பெற்று விட்டார். இப்போவே எனக்கு தமிழ்நாட்டில் எல்லாம் பெரிய புகழ் வந்துருச்சு அவருக்கு. அவர் சொல்கிறார், இப்போவே தெரியுமா பிரசாந்த் கிஷோர் வந்து தமிழ்நாடு பூரா தெரியுமா, எனக்கு வந்துருச்சு. ஆனால் தோனி சிஎஸ்கேயை கிரிக்கெட்டில் ஜெயிக்க வைத்தது போல நான் விஜயை அரசியலில் ஜெயிக்க வச்ச காட்ட போகிறேன், அப்புறம் தமிழ்நாட்டு மக்களுக்கு பூரா நான் தோனியை விட புகழ்பெற்றவனாகி விடுவேன் அப்படின்னு பேசுகிறேன்.
Next year, when I contribute and I help you win, then I will be taking over Dhoni in popularity. Do you agree or not?
தோனியோட ஒரு பெரிய ஆளாயிருவானா, அதுவும் ஒரு விஜயை ஜெயிக்க வச்சிருவான். காதில் பூவை சுத்துகிறார் இந்த பீகார் புரோக்கர். அதுக்கப்புறம் இவரும் விஜயும் சேர்ந்து அகில இந்திய அளவில் கூட்டணி எல்லாம் ஃபார்ம் பண்ணுவோம்னு சொல்கிறார். விஜய்க்கு தமிழ்நாடு விட்டால் ஒன்றும் எங்கேயும் இது கிடையாது. ஏதோ கேரளாவில் கொஞ்சம் பேர் பார்ப்பாங்க. கேரளாவில் இருக்கிறவன் பிரேம் நசீர், அவங்களுடைய 400 படங்களில் நடித்தவர். அவரே வந்து ஒரு கார்பரேஷன் எலெக்ஷனில், வார்டு எலெக்ஷனில் நின்னார், தோற்று போயினார். கேரளாக்காரன் வந்து சினிமாவை வச்சு ஓட்டு போட மாட்டான். இப்போ விஜய் இந்தியா பூரா உங்கள் கூட்டணி அப்படின்னா என்ன அர்த்தம்? பிரசாந்த் கிஷோருக்கு அங்கேயே டெபாசிட் போயிடுச்சு பீகாரில். அதனால் ஏதோ மைக்கு கிடச்சிருச்சுன்னு பிரசாந்த் கிஷோர் பேசியிருக்கார். அடுத்து விஜய் பேசியிருக்கார். அதானே காமெடி, எல்லா காமெடியும் அங்கே தானே வரும். விஜய் என்ன பேசியிருக்காருன்னு பார்ப்போம். விஜய் என்ன சொல்கிறாருன்னா, இந்த திமுகவும் பாஜகவும் எல்கேஜி யூகேஜி பசங்க மாதிரி அடிச்சுக்கிறாங்க.
இந்த கல்விக்கான நிதியை வந்து நம்மளுடைய மாநில அரசுக்கு கொடுக்க மாட்டாங்களாம். இந்த எல்கேஜி யூகேஜி பசங்க சண்டை போட்டுப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி கொடுக்க வேண்டியது அவங்களோட கடமை. இங்கே இவங்க வாங்க வேண்டியது இவங்களுடைய உரிமை. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் இங்கே எவ்வளோ சீரியஸாக ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் அதாங்க நம்ம பாசிசமும் நம்ம பாயாசமும் மாற்றி மாற்றி சோஷியல் மீடியாவில் ஹேஷ்டேக் போட்டு விளையாட்டுருக்குறாங்க.
என்ன நினச்சிக்கிட்டாங்க அப்படின்னா, ட்விட்டரில் ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க, எல்லாம் தேவையா நாட்டுக்கு? ட்விட்டரில் போயிட்டு ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க, அது ஹேஷ்டேக் போட்டு சண்டை போடுறாங்க. இவரே டிவிக்கே தமிழ்நாடுன்னு ட்விட்டரில் ஹேஷ்டேக் போட்டு 5 லட்சம் பேர் வியூஸ் சொல்கிற மாதிரி பணத்தை செலவு பண்ணி செயற்கையாக பண்ணார். இவர் போய் அவங்களுக்கு புத்திமதி சொல்கிறாரு, என்ன நீங்கள் போய் ட்விட்டரில் எல்லாம் ஹேஷ்டேக் போடுறீங்க, யோகியர் மாதிரி அவங்களுக்கு சொல்கிறார். ஆனால் ஒரு உண்மையை சொல்லிட்டார், இந்த திமுகவும் பாஜகவும் சண்டை போடுற மாதிரி நடிக்கிறாங்க, ரெண்டு பேரும் ஒரே அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறார். ஃபேசிசம் பாயாசம் அப்படிங்கிறார். அதாவது bjpயை ஃபேசிசமா திமுகவை பாயாசமா? அவர் சொல்லலை, ஃபேசிசம் பாயாசம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பார், வார்த்தையை விட மாட்டார். stalin ங்கிற வார்த்தை வராது அவர் பேசும்போது, உதயநிதின்னு வராது, அதே மாதிரி மோடின்னு வராது, அமித்ஷான்னு வராது. ரொம்ப வார்த்தையை அதுதான் சொல்கிறார், பாசிசம் பாயாசம் ரெண்டு பேரும் நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர்த்தையும் கிண்டல் அடித்து, ட்விட்டர்லலாம் அரசியல் பண்ணாதீங்க, எல்கேஜி யூகேஜி பசங்க மாதிரி அப்படின்ட்டு இவரே ட்விட்டரை வச்சு அரசியல் பண்ணுறாரு. அவங்களுக்கு புத்திமதி சொல்கிறார் அவருடைய பேச்சில். அடுத்து என்ன எளிய மக்களின் கட்சிங்கிறார். எதை? தவெகவை. இவர் வச்சிருக்கிற கார் விலை எவ்வளோ தெரியுமா? ரோல்ஸ் ராய்ஸ், உலக புகழ்பெற்ற கார். அந்த காருடைய விலை 12 கோடி. இவர் 12 கோடி காரை வச்சுக்கிட்டு 12 கோடி காரில் வருவாராம். ஆனால் கட்சி வந்து எளிய மக்கள், ஏழை எளிய மக்களின் கட்சியாம். ஒரு காலத்தில் காங்கிரஸில் காமராஜர் ஒரு வேஷ்டியும் சட்டையும் கட்டிட்டு, வேஷ்டியும் சட்டையும் கட்டிட்டு ஒரு சைக்கிளுக்கு பின்னாடி ஏறி போவார். போலீஸ்காரன் பார்ப்பான், ரெண்டா முதலமைச்சர் சைக்கிள் பின்னாடி அப்படியே வந்து விஷ் பண்ணுவான்.
அவர் அதை இது பண்ணாமல் போவார். கக்கனு ஒரு கதர் சட்டை, போலீஸ் மந்திரி, கதர் வேஷ்டி கட்டிட்டு போவார். எம்ஜிஆர் எடுத்துக்கோங்க, சினிமாவில் மிகப்பெரிய அவர். எம்ஜிஆர் சினிமா நடிக்கும்போது ஆட்சிக்கு வந்த உடனே பிளைமவுத், சவர்லட் இதுதான் உலக புகழ்பெற்ற வண்டி. நம்ம தமிழ் சினிமாவில் சிவாஜி கணேசனே பிளைமவுத் வச்சுருந்தார், எம்ஆர் ராதா பிளைமவுத் வச்சுருந்தார். ஆனால் தமிழ் சினிமாவில் அதிக சம்பளம் வாங்கிய எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆனதுக்கப்புறமும் தன்னுடைய காரை அம்பாசடரில் தான் வச்சுருந்தார். அந்த காரில் தான் தலைமைச் செயலகத்துக்கே வருவார். ஸோ காமராஜர், கக்கனு, எம்ஜிஆர் இவங்களை வேணால் ஏழை எளிய மக்களின் இது சொல்லலாம். அவங்க கட்சியை வேணால் ஏழை எளிய மக்களின் கட்சின்னு சொல்லலாம். நீங்கள் 12 கோடிக்கு காரை வாங்கிட்டு, லக்ஸுரி காரை வாங்கிட்டு அந்த காருக்கு வரி கட்ட மாட்டேன்னு சொல்லி ஹைகோர்ட்டில் வந்த கேஸை போட்டு ஹைகோர்ட்டு வரி கட்டணுன்னு கட்டின ஆள். உங்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத விஜய் யோசிச்சுட்டு பேசணும். உங்கள் கட்சி ஏழை எளிய மக்களின் கட்சியாக இருக்காது. அவங்க காங்கிரஸ் மாநாடு, காங்கிரஸ் கூட்டம், எம்ஜிஆர் கூட்டம்லாம் வந்து உங்களுக்கு பீச்சில் நடக்கும்.